வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ வந்து இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, அதனால் நான் வந்து எருக்கம்பூ பறிச்சிட்டு வந்திருக்கேன். இது வந்து சாதா எருக்கம்பூ, வெள்ளை எருக்கம்பூ இல்லை. இதை வந்து எப்படி மாலை கட்டலாம்னு சொல்லிட்டு காம்போட பறிச்சின்னு வந்திருக்கேன். இதோ இதை வந்து இதை எடுத்துட்டு ஊசிலையும் கோக்கலாம். இப்போ நான் வந்து மாலை கட்டுறேன், எப்படி கட்டுறதுன்னு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு நூல் எடுத்து ஏதாவது ஸ்டூலோட காலில் இப்படி போட்டு எவ்வளோ நீட்டு வேணுமோ மாலை நமக்கு எவ்வளோ பூ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நூலை விட்டுட்டு இதை வந்து நம்ம இப்படி முடிச்சு போட்டுடணும். முடிச்சு ஒரு முடிச்சு போட்டுட்டா அப்படி நின்றுடும். அதுக்கப்புறம் இந்த பூவை எடுத்து இப்படி வச்சு ஒரு முடிச்சு அப்படியே நின்றுடும். அதுக்கப்புறம் இந்த பூவை எடுத்து இந்த பக்கம் இப்படி வச்சு இந்த மாதிரி கட்டினே வரணும். இப்படி ஒன்று ஒன்றா வைக்கலனாலும் ரெண்டு கூட வச்சுக்கலாம். இப்படி ரெண்டு வச்சு இப்படி கட்டினே வந்துடலாம். நீட்டாக கட்டினே வந்துடணும். நம்ம எவ்வளோ நீட்டு வேணுமோ அவ்வளோ நூல் விட்டு கட்டிடலாம். இப்போ இந்த எருக்கம்பூ மாலைக்கு வந்து இவ்வளோ கட்டிட்டேன். இதை வந்து இன்னும் பூ இருக்குது, அதனால் நூல் பத்தலை. இதை வந்து நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டுட்டு இப்போ கட்ட ஆரம்பிச்சிடலாம். இவ்வளோ நீட்டு கட்டிட்டேன். இந்த அடர்த்தியாக ஃபுல்லாக மாலை மாதிரியே கட்டியிருக்கேன். இது வந்து மீந்தது. இதை வந்து ஊசியில் கோத்தும் நம்ம வந்து மாலை போடலாம். கம்மியாக இருந்தால் எனக்கு நிறைய கிடைச்சதுனால நான் நீட்டாக மாலை செஞ்சுருக்கேன். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.